Astro TV ஆதி நேயர்களுக்கு வணக்கம். உங்கள் ஜோதிடர் முருகேசன் பேசுகிறேன். இன்றைய வீடியோவில் கன்னிராசிக்காரர்களுக்கு இந்த நவம்பர் மாதத்தில் என்னென்ன பலன்கள் நடக்க இருக்கிறது என்பதை பற்றித்தான் இன்றைய வீடியோவில் நாம் பார்க்க இருக்கிறோம். தமிழுக்கு விசுவாச வருடம் ஐப்பசி மாதம் பதினைந்தாம் தேதி முதல் கார்த்திகை மாதம் பதினாலாம் தேதி வரை, ஆங்கில தேதிக்கு நவம்பர் ஒன்றாம் தேதி முதல் முப்பதாம் தேதி வரை. கன்னிராசிக்காரர்களுக்கு இந்த நவம்பர் மாத கிரக நிலவரங்களை பார்த்தோமானால் ராசிக்கு இரண்டாம் இடத்திலே சூரியன் சுக்கிரன், மூன்றாம் இடத்துல செவ்வாய் புதன், ஆறாம் இடத்துல ராகு, ஏழாம் இடத்துல சனி, பதினோராம் இடத்துல குரு, பன்னெண்டாம் இடத்துல கேது சஞ்சரிக்கிறார்கள். அதே போல இந்த மாத கிரக பயிற்சிகளை பார்த்தோம்னா நவம்பர் இரண்டாம் தேதி பாருங்க, சுக்கிரன் ராசிக்கு இரண்டாம் இடத்துல நவம்பர் இருபத்தி ஆறாம் தேதி வரையும் சொந்த வீட்டில் சஞ்சாரம் செய்திருக்கிறார். அதே போல நவம்பர் பதினாறாம் தேதி சூரியன் பாருங்க ராசிக்கு மூன்றாம் இடத்துல அமர இருக்கிறார். நவம்பர் இருபத்தி மூன்றாம் தேதி பாருங்க புதன் ராசிக்கு இரண்டாம் இடத்துல அமர இருக்கிறார். இதான் பாருங்க இந்த மாத கிரக பயிற்சிகள். இப்ப கன்னிராசிக்காரர்களுக்கு இந்த மாதம் எப்படி இருக்கும் பாருங்க. கன்னிராசிக்காரர்களுக்கெல்லாம் தற்போது கண்டக சனி காலம். ராசிக்கு ஏழாம் இடத்துல சனி பகவான் அமர்ந்து உங்க ராசியை பார்த்து கொண்டிருக்கிறார். அதே போல பத்தாம் இடத்துல குரு பகவான் சஞ்சாரம் செய்து கொண்டிருக்கிறார். ஆனா இந்த நவம்பர் மாசத்துல பாருங்க அதிசாரமாக லாபஸ்தானத்துல குரு பகவான் தற்போது சஞ்சாரம் செய்து கொண்டிருக்கிறார். அப்ப பாருங்க கன்னிராசிக்காரர்களுக்கு கண்டக சனி காலகட்டத்தில் பாருங்க அந்த உடம்பு வலி, அசதி, சோம்பல், கணவன் மனைவிக்குள்ள பிரச்சனை, எங்கே போனாலும் ஒரு வேலை பளு, அலைச்சல், எந்த காரியமும் ஒரு மந்தமாக இருக்குது, அது போன்ற ஒரு சூழ்நிலைகளை கொடுக்கும். எங்கே போனாலும் கண்திஷ்டி. அப்போ கன்னிராசிக்காரர்கள் எல்லாருமே பாருங்க எந்த ஒரு விஷயத்தையும் வெளியில் சொல்லக்கூடாது. இப்போ ஒரு காரியம் ஆரம்பிக்க போகிறீங்க, ஒரு தொழிலை ஆரம்பிக்க போகிறீங்க, அதை ஏதாவது அது முன்கூட்டியே நீங்கள் வெளியில் சொன்னீங்கன்னா அந்த காரியம் ஃபெயிலியர் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால் கண்டகசனி காலகட்டத்தில் எந்த ஒரு விஷயத்துலையும் கொஞ்சம் பாருங்கள் விழிப்பாக இருக்கணும். ஏன் அப்படின்னா ராசியை சனி பார்க்கறதுனால எதிலும் தடை, எங்கே போனாலும் ஏமாற்றம், அதே போல் உத்தியோகத்தில் பாருங்கள் சிரமங்கள், வேலைப்பளு, தேவையற்ற இடமாற்றங்கள், இதெல்லாம் வருவதற்கு வாய்ப்பு இருக்குது. அதே போல் கன்னிராசிக்காரர்களுக்கு கிட்டத்தட்ட ஆறு ஏழு மாதமாகவே பாருங்கள் பத்தாம் இடத்துல குரு சஞ்சாரம் செய்து கொண்டிருந்தார். இப்போ தானே அதிசாரமாக லாபஸ்தானத்தில் இருக்கிறார். ஆனால் கிட்டத்தட்ட ஒரு ஆறு ஏழு மாதமாக தொழில் ரீதியாக உத்தியோக ரீதியாக நிறைய சிரமங்களை பார்த்துருப்பீங்க. ஒரு சிலர் உத்தியோகத்தை இழக்கக்கூடிய சூழ்நிலையோட இருந்திருக்கும் இந்த பத்தாம் இடத்துல குரு இருந்ததுனால. ஆனால் தற்போது பாருங்க அதிசாரமாக லாபஸ்தானத்தில் குரு இருக்கிறார். இது பாருங்க உங்களுக்கு அதிர்ஷ்டங்களை கொடுக்கும். இந்த நவம்பர் மாதத்தில் உங்களுக்கு பாருங்க லாபஸ்தானத்தில் குரு இருப்பதனால தீராத சில பிரச்சனைகளுக்கெல்லாம் தீர்வு கிடைக்கும். உத்தியோக வகையில் பாருங்க முன்னேற்றம் இருக்கும். அதே போல் நல்ல பணப்புழக்கம் அதிகரிக்கும். உங்களுடைய ஆசைகள் பூர்த்தியாகும். இழுபறியாக இருந்த காரியங்கள் நடக்குங்க. ஒரு காரியமே ஆகலைங்க, கிட்டத்தட்ட ஆறு ஏழு மாசமாவே தள்ளி போயிட்டு இருக்கு அப்படிங்கிற காரியங்கள் இந்த நவம்பர் மாதத்தில் நடந்தேறும். அப்போ பாருங்க தீர்க்க முடியாத சில பிரச்சனைகளுக்கு இந்த மாதம் தீர்வு கிடைக்கும். லாபஸ்தானத்தில் குரு பகவான் இருப்பது.
அதே போல் கன்னிராசிக்காரர்களுக்கெல்லாம் பாருங்க, உங்கள் ராசிக்கு அதிபதினு சொல்லக்கூடிய புதன் பகவான் மூன்றாம் இடத்துல சஞ்சாரம் செய்கிறார். செவ்வாயோட இருக்கிறார். நவம்பர் இருபத்தி மூணாம் தேதி தான் பாருங்க வக்கரமாகி பின்னோக்கி ராசிக்கு இரண்டாம் இடத்துல அமர இருக்கிறார். அப்போ உங்கள் ராசிக்கு அதிபதி மூன்றாம் இடத்துல இருக்கிறதுனால முயற்சிகள் கைகூடும். நீங்கள் ஒரு காரியத்தில் இறங்கி ஒரு காரியத்தை செய்யணும் அப்படின்னு முயற்சி பண்ணீங்கன்னா அந்த முயற்சி வெற்றியில் முடியும். அதே போல் கூட பிறந்த சகோதரர்கள் இருந்தாங்கன்னா அவங்களுக்கு ஏதாவது மருத்துவ செலவுகள் வருவதற்கு வாய்ப்பு இருக்குது. அதே போல் மூன்றாம் இடம் பலம் பெறுவதனால மனசில் தைரியம் இருக்கும். ஒரு காரியத்தில் இறங்குனீங்கன்னா அந்த காரியத்தில் வெற்றி கிடைக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. உங்கள் ராசிக்கு அதிபதியும் மூன்றாம் அதிபதியும் மூன்றாம் இடத்துல சஞ்சாரம் செய்வது. அதே போல் புதன் பாருங்க ரெண்டாம் இடத்துக்கும் வரார் வக்கரமாகி. நவம்பர் இருபத்தி மூணாம் தேதிக்கு அப்புறம் ரெண்டாம் இடத்துல புதன் அமர இருக்கிறார். அதுவும் பாருங்க உங்களுக்கு உங்கள் ராசிக்கு அதிபதிங்கிறதுனால பணப்புழக்கத்தை கொடுக்கும். அதே போல் சுக்கிரன் பாருங்க நல்ல சப்போர்ட்டாக இருக்கிறார். கன்னிராசிக்காரர்களுக்கு எல்லாம் இந்த மாதம் நவம்பர் ரெண்டாம் தேதியிலிருந்து நவம்பர் இருபத்தி ஆறாம் தேதி வரையும் பாருங்க சுக்கிரன் ரெண்டாம் இடத்துல ஆட்சியாக இருப்பார். அப்போ சுக்கிரன் பலமாக இருப்பது பாருங்க உங்களுக்கு நல்ல பண வரவை கொடுக்கும், நல்ல பேச்சாற்றலை கொடுக்கும், குடும்ப விஷயத்தில் முன்னேற்றம் கொடுக்கும், பிரிந்தவர்கள் ஒன்று சேரக்கூடிய வாய்ப்புகளை கொடுக்கும். அதே போல் இந்த ரெண்டாம் இடத்துல சுக்கிரன் இருப்பது பாருங்க உங்களுக்கு சொந்த தொழில் செய்யக்கூடியவங்க, வியாபாரம் செய்யக்கூடியவங்க, இவங்களுக்கெல்லாம் பாருங்க நல்ல பண வரவை கொடுக்கும். அதே போல் நவம்பர் பதினாறாம் தேதி வரையும் சூரியனும் ரெண்டாம் இடத்துல நீச்சமாக இருக்கிறார். பொதுவாக ரெண்டாம் இடத்துல நீச்ச கிரகம் சஞ்சாரம் செய்யக்கூடிய காலகட்டத்தில் வராத பணமெல்லாம் வந்து சேரும். அப்போ கன்னிராசிக்காரர்களுக்கு இந்த இதுக்கு முன்னால் கிட்டத்தட்ட ஒரு இரண்டு மூன்று மாதமாக ஏதாவது பண தடை, பண வரவுள்ள தடை இருந்ததுன்னா அந்த பணம் எல்லாம் நவம்பர் பதினாறாம் தேதிக்குள்ளே வந்து சேர்வதற்கு வாய்ப்பு இருக்குங்க. அப்போ உங்கள் அக்கௌண்ட்டில் பண இருப்பு அதிகமாகும். கன்னிராசிக்காரர்களுக்கு இந்த மாதம் கோச்சாரம் ரொம்ப வலுவாக இருக்குது. ஏன் அப்படின்னா லாபஸ்தானத்தில் குரு இருக்கிறார். அதே போல் ரெண்டாம் இடத்துல சுக்கிரன் இருக்கிறார். ரெண்டாம் இடத்துல சூரியன் நீச்சமாக இருக்கிறார். மூன்றாம் இடம் வலுவாக இருக்குது. அப்போ இந்த மாதம் பாருங்க முடியாத காரியங்களை முடித்து காட்ட முடியும். ஒரு சிலருக்கு அரசாங்கத்திலேருந்து ஏதாவது வர வேண்டிய வேலைகள் இருந்தால் அது உடனே வந்து சேரும். அரசாங்க வேலை உங்களுக்கு கிடைப்பதற்கு வாய்ப்பு இருக்குது. அதே போல் ஒரு வேலை தேடி காத்திருக்கீங்க அப்படின்னா தனியாரில் ஏதாவது வேலைக்காக ஒரு முயற்சி பண்ணுறீங்க அப்படின்னா அந்த வேலை கிடைப்பதற்கு இந்த மாதம் வாய்ப்பு இருக்குது. அதாவது உங்களுடைய ஆசைகள் இந்த மாதம் பூர்த்தியாகும் அப்படின்னு சொல்லலாம். அதே போல் கன்னிராசியில் பிறந்தவர்களுக்கு, வயதானவர்களுக்கெல்லாம் பாருங்க உடல் ரீதியாக இருந்த பிரச்சனைகளுக்கு தீர்வு கிடைக்கும். குடும்பத்தில் உங்களுக்கு பணப்புழக்கம் அதிகரிக்கும். அப்போ இந்த மாதம் பாருங்க ரெண்டாம் இடம் வலுப்பெறுகிறது, மூன்றாம் இடம் வலுப்பெறுகிறது, லாபஸ்தானம் வலுப்பெறுகிறது. அப்போ இந்த மாதம் அதிர்ஷ்டங்களை பார்க்க முடியும் கன்னிராசிக்காரர்கள். இந்த மாதம் நாலுக்கும் ஏழுக்கும் அதிபதியான குரு லாபஸ்தானத்தில் உச்சமாக இருக்கிறார். புதுசாக ஏதாவது ஆபரணங்கள் எடுக்கக்கூடிய யோகம் உண்டு. அதே போல் அடகு வைத்த நகைகளை பாருங்க மீட்டெடுக்கக்கூடிய வாய்ப்புகளை கொடுக்கும். அதே போல் பணம் சார்ந்த விஷயத்தில் முன்னேற்றம் கொடுக்கும். உங்களுடைய கௌரவ அந்தஸ்தெல்லாம் அதிகரிக்குங்க லாபஸ்தானத்தில் குரு சஞ்சாரம் செய்வது.
அதே போல் சூரியனும் பாருங்க உங்களுக்கு நிறைய அதிர்ஷ்டங்களை கொடுப்பார். ஏன்னா சூரியன் வந்து பன்னெண்டாம் அதிபதி நீச்சமாக இருக்கிறார், அவர் ரெண்டாம் இடத்துல இருக்கிறார். நவம்பர் பதினாறாம் தேதி வரையும் பாருங்க உங்களுக்கு நல்ல பணவரவில் ஒரு திருப்தி இருக்கும். நவம்பர் பதினாறு தேதிக்கு அப்புறம் சூரியன் மூன்றாம் இடத்துக்கு போகிறார். சூரியன் மூன்றாம் இடத்துக்கு போனாலும் முயற்சிகளில் வெற்றியை கொடுப்பார். நவம்பர் பதினாறாம் தேதிக்கு அப்புறம் பாருங்க உங்களுக்கு விரையாதிபதி சூரியன் மூன்றாம் இடத்துல அமர்வது உங்களுக்கு இளைய சகோதரர்கள் இருந்தாங்கன்னா அவங்களுக்கு ஏதாவது திடீர் செலவுகள் வருவதற்கு வாய்ப்பு இருக்குது. மற்றபடி சூரியன் மூன்றாம் இடத்துல சஞ்சாரம் செய்வது முயற்சிகளில் வெற்றி, மனசில் தைரியம், அதே போல் எந்த ஒரு காரியத்திலும் வெற்றி வாய்ப்புகள், எங்கே போனாலும் அதிர்ஷ்டம், இதெல்லாம் கொடுக்கும். சூரியன் மூன்றாம் இடத்துல நவம்பர் பதினாறாம் தேதிக்கு அப்புறம் சஞ்சாரம் செய்திருக்கிறார். அப்போ கன்னிராசிக்காரர்களுக்கு மாத கிரகங்கள் குரு பகவான் இவங்கெல்லாம் வலுவாக இருப்பதனால இந்த மாதம் ஒரு அதிர்ஷ்டமான மாதமாக எடுத்துக்கொள்ளலாங்க கன்னிராசிக்காரர்களுக்கு. அடுத்து கன்னிராசிக்காரர்களுக்கு சந்திராஷ்டமம். இப்போ கன்னிராசிக்காரர்களுக்கு இந்த மாதம் எந்த தேதிகளில் சந்திராஷ்டமம் வரும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நவம்பர் நாலு, அஞ்சு, ஆறு இந்த தேதிகளில் உங்களுக்கு சந்திராஷ்டமம் வருங்க. இந்த தேதிகளை மட்டும் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். சந்திராஷ்டம தினங்களில் தான் நம்முடைய உடல்காரகன் மனோகாரகன் என்று சொல்லக்கூடிய சந்திரன் எட்டில் மறையும் பொழுது நம்ம உடல் ரீதியாகவும் மன ரீதியாகவும் அந்த நாட்களில் பாதிப்படைவோம். அந்த நாட்களில் தாங்க இந்த பதட்டம், படபடப்பு, தெளிவில்லாத நிலை, மனக்குழப்பம் இதெல்லாம் கொடுக்கும். அதனால தான் சந்திராஷ்டம தினங்களில் புது முயற்சிகள்லாம் தவிர்க்கணும். அதே போல் வண்டி வாகனத்தில் செல்லும்போது பாதுகாப்பு கவசங்கள்லாம் கண்டிப்பாக அணியணுங்க. மற்றவங்கள்ட்ட பேசும்போதெல்லாம் ரொம்ப நிதானமாக பேச வேண்டிய நாள் பார்த்தீங்கன்னா இந்த சந்திராஷ்டம தினங்கள். அதனால் சந்திராஷ்டம தினங்களை அனுசரிங்கள், வாழ்க்கையில் வளம் பெறுங்கள். மேலும் கன்னிராசிக்காரர்களுக்கு இந்த மாதம் எந்த தேதிகளில் பணப்புழக்கம் ரொம்ப சிறப்பாக இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நவம்பர் ஒன்று ரெண்டு, நவம்பர் மூணு நாலு, அதே போல் நவம்பர் பத்து பதினொன்று பன்னெண்டு, நவம்பர் பதினஞ்சு பதினாறு, நவம்பர் இருபது இருபத்தொன்று இருபத்தி ரெண்டு, நவம்பர் இருபத்தேழு இருபத்தெட்டு இருபத்தொம்போது முப்பது இந்த தேதிகளில் நிறைய பணப்புழக்கத்தை பார்க்க முடியும் கன்னிராசிக்காரர்கள். ஓகே, இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் கொடுங்க. உங்கள் கருத்துக்களை எங்களுடைய கமெண்ட்ஸில் பதிவிடுங்க. இன்னும் நம்ம பல வீடியோ கொடுக்க இருக்கிறோம். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் வர பெல் சிம்லை கிளிக் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.